Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுசாக ஒரு ஃபேன்சி புறா வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பேட் நியூஸ் இருக்குது, வாங்க அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம பக்கத்து இங்கே நிற்கிறது என்னென்னா நம்ம ஹோமரோட சிக்கு தான். நான் உங்களுக்கு வந்து சிக்ஸ் அப்டேட்டில் வந்து சொல்லியிருப்பேன், இது வந்து ஹோமரோட சிக்கு அப்படின்னு. இதுக்கு ரெண்டு பேருமே இருக்கா பற்றியில, ரெண்டு பேருக்குமே முடியலை. இவங்களுக்கு வந்து சுக்கம் வந்துருச்சு, இது கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. நம்ம பக்கத்தில் நிற்கிற வந்து மயில் பேர், அவங்களுக்கு பிடிச்சி இப்போ காமிக்கிறேன். காய்ஸ், நம்ம மயில் புறா பாருங்க, இதுக்கும் சுக்கா இருந்துச்சு, ஆனால் கிளியர் ஆயிடுச்சு. நம்ம மயில் புறாவுக்கு கண்ணில் என்னென்ன தெரில. போன தடவையே இப்படி தான் வந்துச்சு, நம்ம எடுத்துட்டோம் கண்ணில் இருந்து. இந்த தடவை எடுக்கவே முடியல, ரொம்ப பெருசாக இருக்குது. யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிடிச்ச பேர் வேறு, எப்படியாவது காப்பாற்றிடணும். இது எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு கீழே கமெண்டில் மறக்காமல் கொடுத்துருங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே விட்டுருவோம், ரொம்ப பயந்து போயிருக்கு. காய்ஸ், இந்த அருக்கு பாருங்க நம்ம ஃபேன்சி. இது நம்ம ஃபேன்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது. என்னடா இவங்க காமிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஃபேன்சி ஃபேன்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம ஃபேன்சி வந்து இந்த கூட்டுக்குள்ளே தான் விட போகிறோம். நம்ம இந்த கூட்டுக்குள்ளே வந்து நம்ம கருணை ஜோடி சேர்த்துருந்தோம்ல, அந்த வீடியோ கூட நாங்கள் போட்டிருப்போம். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கருணையை தூக்கி போய் நம்ம லாஃப்ட்டில் விட்டுட்டு நம்ம ஃபேன்சியை தூக்கி இந்த கேஜில் விட்டுருவோம். இப்போ வாங்க கேஸ், நம்ம இப்போ ரெண்டையுமே மேலே கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம விட்டுருவோம். காய்ஸ், இது வந்து நல்லா பறக்கும், பெல்ட் இடிக்கும். இப்போ வாங்க நம்ம பறக்க விட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, செம அடிச்சிச்சு. இந்தா அத்திலா. காய்ஸ், போன ரவுண்டு பல்பாயிருச்சு. இவ கீழே பெல்ட் அடிச்சு நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே போயிட்டா, அதோட ஆளை பிடிச்சி வந்திருக்கு. இந்த வாட்டியாவது பல்ப் ஆகாமல் நல்லா ஹைட்டுக்கு தூக்கி வீசும். இப்போ பெல்ட் அடிச்சு வேற 2 வாரம் ஆச்சு.
கம்பியை பிடிச்சி உக்காந்து காய்ஸ் நல்லா ரவுண்ட் அடிக்கிறாங்க பாருங்க. இப்போ வாங்க நம்ம கீழே போய் நம்ம ஃபேன்சி என்ன வேணும்னு பார்ப்போம். காய்ஸ் நான் உங்களை ரொம்ப காக்க வச்சுட்டேன், அதனால் கோச்சுக்கிறாதியே. இப்போ வாங்க என்னன்னு பார்ப்போம். இது ஃபேன்டைல் பேர் தான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காய்ஸ் நம்ம அதை காசு கொடுத்து வாங்கல, நம்ம அண்ணன் கிஃப்ட்டு பண்ணது தான். நம்ம அண்ணனுக்கே thanks சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இற கொடுத்து பார்ப்போம். பாருங்க திங்க மாட்டேங்கிறாங்க. சரி இப்போ வாங்க நம்ம உள்ளே விட்ருவோம் ரெண்டு பேரையும் பிடிச்சி. ஓடு. ஐயா காய்ஸ் நம்ம ஃபேன்டெயில் புறா வந்து உள்ளே விட்டாச்சு. இது வந்து செமி அடல்ட்டு தான். இதுலேருந்து கூடிய சீக்கிரமே நம்ம சிக்ஸ் எடுப்போம். இது மாதிரி ஃபேன்சி புறா நிறையா வாங்கி விடுவோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. நீ பாதி பேர் நம்ம வீடியோ பார்க்குறிய, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறியா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Like a Hellcat.